స్కూల్ జీల్ అడనే కాయలు మెంటల్ స్ట్రెస్ ఉడనే చోడత బిస్టల్ మొన్ను కాయమే స్కూలు జీల్ అంబల్ది బోల్ది సంగిలి షేర్ కెల్లి మొన్నమూ సే క్లియర్ కల్ ఓడి కాయలి వే అదా ఇంజి ఉడతది కాయ స్నేక్స్ కాదు తెల్లమే అని ఒప్ప కెల్ ఫ్రెష్ మ్యూజిక్ అవిన మ్యూసికోదవ్ மனசியா அவரோட மிடில் கிளாஸ் மார்க் கல்லா உனத்த குடிசை குடிசைமோ ஜிவரான் இவன் பூசியா இல்ல மாதிரி காங்கிரீட் பூசு ஜொக்க பனி சொட்டு சொட்டுக்குன்னு அதை அன்னியாவும் செக குஞ்சி சோதரி ஒரு வா இருக்கணும் சார் சங்கையா நேரடிங்கன்னு புள்ளி ஜாவா திங்க வாழ்வியல் முறை காயமீ கடிதவா அமி ஹிந்தையெல்ல லெவலும் சேர்த்த மனதி அவருக்குமா மொட்டான் சில சொப்பட் காரியம் கெரிய தூளி அமி இந்த ஜீவராசி எங்க மாமி பிஎஸ்என்எல் ஜேடி ஓம் காம் காம்சாராசி திருச்சி பிரான்சுமோ சூப்பர் என்னும் அபரிமிதமான புக்ஸ் அண்ட் ரெஃபர் கிடக்கு தென்னவி போன மனதி ஜுக்கு திரும் கள்ளி உதயம் உண்ட கேனோ சத்ய பிரியாணி தென்க இந்த பதிவு போனே வருடம் அம்பாபா சொட்டி நேபால் ஜீ லௌத்த நேபால் காமுக்கு லௌத்த ஜீனும் என் காம்கேத்தியாவி அவர திருச்சி ஹெட் குவார்ட்டர்ஸும் சொக்கோடு ஸ்தானமும் காமசாராஸ் தென் அவி முடமுட பொக்குன்னு கடிதிலே தரு

வேணும்னத்தை மனத்தை அறவே கேரவா முக்கியன் பிட்வீன் மம் அண்ட் சைல்டு ியா தி தெ உடனே ஆன்கூ கடை அம்பபு அவச கெரிதன பிகாஸ் ஆங்கு ஆரோக்கியம்

ಎಲ್ಲಪ್ಪ ಓಕೆ ಅವನು ತುಂಬಿ ಹಸ್ಬಂಡ್ ವೈಫ್ ವತ್ತ ಕೇಳು ಪಿಲ್ ತೆಗಪಾ ವರ್ತಕ್ಕೆ ಬಟ್ ಅವಿನ ವೀಕ್ಲಿ ಒನ್ಸ್ ಅಂಬಾಬಾನು ಪಿಲ್ ಒಂದೂ ಆ ಫೇಮಿ ಒಂದಿಶಿ ವತ್ತ ಕೇಳುತ್ತೆ ಅವೀನು ತೋರಿಸಿ ಆ ಪಿಲ್ ಸೇ ಮೈನಸ್ ಕಾಯ ಪ್ಲಸ್ ಕಾಯ್ದೆಯ ಮೈಂಡ್ ಫ್ರೀ ಕತ್ತ ಕಿಲ್ಲ ಅವಳ ಮೈನಸ್ ಕಾಯಬಾ ஆஹ் அமைக்கு ஆனா மிஸ்டேக் கரேக்காமே அவள் அங்க சங்கீது கடுவோம் தேவை பிள்ளைகள் அங்கே ஷேரிங் கல்லாம் தொழுக்க அமை அம்பு மொட்டான்னு அமை சங்கம் அக்கணும் தேவை சொட்டினும் பிள்ளை தான் அமை குசதி போன கேசலும் அங்க க்ளோஸ்கானு தங்க மன்னும் சட்டையே அங்க கலாய் அவரை ஒண்ணும் சட்டையே தங்கக்கலாய் தொழிலி சீர்த்தும் தொக்க துடத்தோ

ಮೈ ಅತ್ತವಿ ತೋ ಸೆಂಟೆನ್ಸ್ ಕರ್ತನಿಯಾ ಮ್ಯಾಕ್ಸಿಮ ಲಗಾ ಕೋಣಾ ಬಿ ತೋ ಮ್ಯಾಕ್ಸ್ ಏಕೇಗೆ ಲೈ ಮೈಂಗನ ಅವಿನೋ ಔರ್ ಅಂಗೇಬಾ ವಿ ನನ್ನ ಸುಮುರಿ 6th 12th ಮಾತ್ರ ಮೈ ಡಿವಿಷನ್ ಮಲ್ಟಿಪ್ಲಿಕೇಷನ್ ತಲ ಮೈ ಪ್ರಾಕನ ಔನಾ ಆಕ್ಚುಲಿ ಮುಖ್ಯಂಗನ ಅವಿನೋ ಔರ್ ಅಂಗೇ ಜಾತ್ರೆ ಪ್ರ ಔರ್ ಅಂಗೇಬಾ ಮೈಂಗನಸ್ ಕದ್ದೆ ಓ ಚಲ್ಲ ಅಡ್ತೋ ಅವಿನೋ ಇಂಗದ ಅಸ್ಕಿ ಅತ್ತ 10th ಮನಿ ಅವಿನ 10th ಮ್ಯಾಥ್ ಕರ್ತಾ ಆಲ್ಡಿ

அக்கி அக்கௌண்ட்ஸுமே ரிக்கி சாணா மன்னமும் மனப்பாடங்கள் எட்டுக்கும் இந்த அவரை பிள்ளல் போன கெடுத இந்த கம்ப்யூட்டர் பிள்ளை கம்ப்யூட்டர் ஹாத்ரவேதி இந்த அக்கவுண்ட்ஸு களாய் நீ என்ன களானா அக்கௌண்ட்ஸுக்கு காயம் பண்ணி களானா இந்த உண்டு உட க கூட்டலுக்கு என்ன பண்ணது பெருக்களுக்கு என்ன பண்ணது வயப்பாடு கல்யாணம்னா வயப்பாட் கல்யாட ஜூதங்க புரிஞ்சுண்ணா இளைய மைண்டு முன் வயப்பாட் பயப்பாட் கோணம் சுருக்கங்க ஆறாம் எப்பாட் கல்யாணத்தில் இருக்காது எட்டாம் எப்பாடு காலேஜ் இருக்காது ஓரட்டு எட்டு ஈரெட்டு எட்டு பிள்ளைல மைண்டுமும் மொண்ணுமும் தவள்ளி பயப்பாட் சங்குதான் இசை பேரண்ட்ஸே கேரடாக கும்மா பிசிறியில் பிள்ளை கோணம் கடிதா எனக்கு முரே கோணம் என்னது உண்ட வைப்பாட் கழுதி லாஸ்ட் என்டிங் காசு ஆறு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தி நாலு முப்பது முப்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு அறுபது

तेल्ला बाबू मुली नाइन्थ तो चौदरी या लोटा उसे टेंथ तो देख जल उनका दिसी नहीं बर नमस्कार बाबू नमस्कार दा तोर ना वो तोर एक संगला बे आज के दिनों नमस्कार हो और ना अभी हरी शो मिया ता साउंड जैसे कुल चौदरी या तपकलम बहुत सस्ता तला अभी मेरा नाइन्थ जान जारी है टेंथ ते जाते ला भी मिया मार्क है ना ಮಿಕ ಕತ್ತೋ ಎಲ್ಲಪ್ಪ ಅವಶಿಯಾವೇ ಕಾಯ ವಿಾನುಗೋ ನನ್ನ ಹಿಂದಿ ಇಂಗ್ಲೀಷ್ ಅವ್ರೀಕ್ವನ್ಸ್ ಕಡಿ

ಚೋದಿ ಮೂಸೆ ಹೊಸ ಪ್ಲಸ್ ಟೂ ಸರ್ ಎಲ್ಲ ನಾಲೆಜ್ ಇರೀ ಇಂಪ್ರೂವ್ ಆಯ್ಸವೋ ತುಂಬುವುದೇ ಮಾದರಿ ತುರಕ ಪಿಲ್ಮಿ ಸನಿ ರೋನಿ ಸಿಗಟುವ ಇಲ್ಲ ಮಾದಿ ಕೇರದ ಅಸ್ಕಿಮೇ ಒತ್ತ ಮೂಸೆದ ಅಸ್ಕಿ ಟೇಲಂಟ್ ಸ ಜೋಗದನ ಅಂಕಿ ಸಡರಿಯಾ ತೆಲುಪುರ ಕೆನ್ನಾತو ಕೆರದಿ ಕಂದಪನ ಸ್ಕಿಪಲನವಿ ಹೊಲ್ಲವನ್ ಮಿನಿ ಮೆಲ್ಲರಸಿ ಲೊಂಡ ರೆಕ्वेस्ट ಕನ್ನಿ ಸಂಕುಲ ರಸಿ ನೇ ಮಾರಿಯ ಅಸ್ತಿ ಪಾರೆಂಟ್ಸ್ ಅವಿ ಕಲ್ಲಂನೇವಿ ಕು ಮಲ್ಲ دیا ಸೌರಷ್ಟವಲ್ಂಬ್ರಿ ಲ ಸೌರಶವಲ್ಂಬ್ರಿ ಅವಿ ಜೂಪು ಅಮಿ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಕರೆರಿಯಾ ಮೇ ನವಿ ನನ್ನ ವಡಂತ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಭಾರತ ಕಲ್ಯಾವತ ಅವರ ಈಗ ಯಾ ಸ್ಕಿದನ ಕೊನ ಟ್ಯಾಲೆಂಟ್ ಸದಾ ತರತೆಮಿ ಭಾರತ ಕಲ್ಯಾವೋ โกลಡ್ ವರ್ಲ್ಡ್ ವೈಡ್ ಗೋಡ ಹೇಕಂ ಲಮಿ ಅವಿ ತಂಗವಿ ಅಮಿ ಪೇಟಿ ಅಡಿನೋ ಒಂದ